Hi friends, welcome to my channel Little Family Sam. என்னோட ரெண்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதோடு சேர்த்து எனக்கு ரொம்ப பிடிச்ச முருகனுக்கு 48 நாள் விரதம் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். தம்பிக்கு, என் பையனுக்கு ஃபீட் பண்ணுறதுனால என்னால் சாப்பிடாம விரதம் இருக்க முடியாது. அதனால் அதுவும் போக எந்த சாமியுமே சாப்பிடாம தான் நீ விரதம் இருக்கணும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு விரதம் இருந்து தான் அவங்களுக்கு வந்து நம்மளோட கடவுள் பக்தியை வந்து நம்ம அவங்களுக்கு காமிக்கணும்னு எந்த சாமியும் விரும்ப மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சாப்பிட்டுட்டே விரதம் இருங்க. எல்லோரும் அவங்கவுங்க உடம்பு சூழ்நிலையை பார்த்துட்டு, உடம்பு நிலையை பார்த்துட்டு விரதம் இருங்க. நான் குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் சஷ்டி விரதத்தப்போ விரதம் இருந்திருக்கேன். சாப்பிடாம விரதம் இருந்திருக்கேன். உபவாசம்னு சொல்லுவாங்க, உபவாசமாக விரதம் இருந்திருக்கேன். இப்போ குழந்த பிறந்ததுக்கப்புறம் நம்மளோட ஹெல்த்தையும் நம்மளாக மெயின்டைன் பண்ணிக்கிறணும். நம்ம இப்போ நான்வெஜ் சாப்பிடாதனால மில்க் செக்ரேஷன் கம்மியாக தான் இருக்கும். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுட்டு, குழந்தைக்காக வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுட்டு, சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே விரதம் இல்லாமல், பட்டினி விரதம் இல்லாமல் விரதம் இருக்கிறேன். 48 நாள் தொடர்ந்து விரதம் இருக்கலான் இருக்கேன். சக்கோண கோலம் போட்டு விரதம் இருக்கணும். இன்றைக்கி காலையில் வந்து டேபிள் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வரணும். அதனால் விரதம் அதனால் அந்த இது இல்லை, போடலை, சக்கோண கோலம் போடலை. கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சக்கோணம் கோலம் போட்டு சாயந்தரத்துலேருந்து அதை அப்படியே விரதத்தை கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். காலையிலேருந்தே விரதம் தான் இருந்தாலும் சாயந்தரத்துலேருந்து தான் சக்கோணம் கோலம் போடணும். காலையில் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலிச்சு கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை ரெண்டாவது நாள் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. முருகனுக்கும் நல்லபடியாக விரதத்தை ஆரம்பித்தாச்சு. நான் மனசில் நினச்சிருக்க வேண்டுதல் எனக்கு பெரிய வேண்டுதல். அந்த வேண்டுதல் எனக்கு வந்து ரொம்ப நாளாக, சொல்லப்போனால் ரொம்ப வருஷமாக அந்த வேண்டுதல் என் மனசில் இருந்தது. இப்போ தான் முருகன் வந்து எனக்கு அந்த வேண்டுதலை வந்து அவர்கிட்ட கோரிக்கை செய்கிறதுக்கு எனக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதனால 48 நாள் விரதம் இருந்து அவருக்கு அந்த வேண்டுதல் எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடு முருகா அப்படின்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன். நீங்களும் நல்லபடியாக அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும்னு வேண்டிக்கங்க. 48 நாள் விரதத்தில் எப்படி, அதாவது தொடர்ந்து 48 நாள் விரதத்தில் வேறு எந்த மாதிரி கடைப்பிடிக்கலாம், அதாவது இந்த மாதிரி பூஜை செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பெரியவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை பெரியவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யலாம், இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைய வச்சுருக்கீங்கல்ல, அதனால் இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் விரதம் இருக்கேன். எனக்கு வந்து பெரியவங்க எதுவும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் விரதம் இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இப்போ நான் வீடியோ போட்டிருக்கிறதுலையுமே இது தப்பு, இப்படி நீங்கள் வச்சுருக்கிறது தப்பு அப்படின்னு உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிருவேன். அதனால் எனக்கு வந்து இந்த விரதத்தை பற்றியும் சரி, பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றியுமே சரி, எதுவாச்சும் நான் தவறு செஞ்சுருந்தேன்னா இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீ போக போக நல்லா கிளியராக வீடியோ எடுத்து போடுறேன். ஏதாச்சும் தவறு செஞ்சுருந்தேன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது தவறு, இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை மாற்றிக்கிறேன். தப்பாக இருந்தால் அதை நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு
பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.